அரைநூற்றாண்டு காலம் தமிழக அரசியலில் ஒரு தனி ஆளுமையாக விழுந்து கொண்டிருக்கிற ஒளிவீசிக்கொண்டிருக்கிற ஒரு பெயர் ஆளுமை அண்ணன் லியோனி அவர்கள் அவருக்கு இன்றைக்கு தமிழ்ச்சமூகம் ஒன்று கூடி உச்சி மோந்து பாராட்டிக் கொண்டிருக்கிற இந்த வேலையை நானும் அவரை பாராட்டுவதற்கு வாழ்த்துவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை பெற்றிருக்கிறேன் என்பதை எண்ணி பெருமைப்படுகிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் செல்போன் வராத காலத்தில் கல்லூரி மாணவனாக இருந்த காலத்தில் சென்னையிலிருந்து ஊருக்கு பேருந்து பயணம் செய்வது வளர்க்கப்படும் ஊரிலிருந்து சென்னைக்கு திரும்புவது வழக்கம் அப்போதெல்லாம் எந்த பேருந்தில் ஏறினாலும் அந்த லியோனி அவர்களின் பட்டிமன்ற உரை தான் முடியும் அந்த பேருந்துகள் போய் ஏதாவது ஒரு உணவகத்திலே நள்ளிரவில் நிறுத்தினால் எந்த உணவகத்தில் நிறுத்தினாலும் அந்த உணவகங்களில் பட்டிமன்ற உரை ஓடிக்கொண்டே இருக்கும் அந்த லியோனியின் குறை கேட்கிற வாய்ப்பு இருக்கும் தேடி தேடி அவருடைய கேசட்டுகளை வாங்கி கேட்டு மறுவது ஒரு காலம் மறக்க முடியாத காலம் யார் அந்த லியோனி எங்கே இருக்கிறார் அந்த லியோனி என்று மாணவர்களிடையே அப்படி நாங்கள் பேசிக் கொள்வது திண்டுக்கல் லியோனி என்பதெல்லாம் நான் திண்டுக்கல் போகும்போதெல்லாம் தோறலிடத்திலே கேட்பேன் எங்கே இருக்கிறார் என்று அப்படி தேடிய காலம் ஒன்று உண்டு அதன் பிறகு அரசியல் களத்திலும் அவர் அடியெடுத்து வைத்தார் திரை உலகத்திலும் அடியெடுத்து வைத்தார் அத்தனை களங்களிலும் அவர் ஒட்டுமொத்த தமிழ்ச் சமூகத்தின் கவனத்தை ஈர்த்தார் அவருடைய உரையை கேட்டு ஒருவன் சிரிக்கவில்லை என்றால் அவர் மனிதரே அல்ல என்றுதான் அவர் உயிர்க்கிறது இருந்தாலும் எவ்வளவு இறுக்கமான நபராக இருந்தாலும் அவர்களை சிரிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் அவருடைய உடல் மொழியிலே உண்டு அந்த குரல் அனைவரையும் ஈர்க்கிற காந்த குரல் எப்படி விவரிப்பது பாராட்டுவது என்று எனக்கு தெரியவில்லை என்னுடைய பிறந்த நாள் விழாவில் வந்து கடைசியாக இரவு ஒன்றரை மணிக்கு பேசினார்

ஆவேசமாக பேசக்கூடியவர்கள் ஏராளம் உண்டு ஆற்றெழுத்து நடையை அறிவார்ந்த உரையை ஆற்றக்கூடியவர்கள் ஏராளம் உண்டு வேற அண்ணா பேச தொடங்கினால் ஒட்டுமொத்த அவையே அப்படியே அமைதியாகி அவருடைய உரையை கேட்கும் என்று சொல்வார்கள் இப்போது யூடியூப்லேயே அவருடைய உரைகளை நான் கேட்க முடிகிறது பேராசிரியர் அன்பழகன் பேச்சை கேட்டுவிட்டேன் தலைவர் கலைஞர் பேச தொடங்கினால் அவருடைய கரகரத்த குரல் அனைவரையும் இழுத்து கட்டி போடும் அப்படிப்பட்ட ஒரு காந்த குரல் அவருக்கும் அது இயல்பாகவே அவருக்கு அமைந்திருக்கிறது ஆனால் அப்படி ஆற்றழுத்தினரையில் அறிவார்ந்த உரையை ஆற்றக்கூடியவர்களை எல்லாம் விட ஆவேச உரையை ஆற்றக்கூடியவர்களை எல்லாம் விட நகைச்சுவையாக பேசுவது என்பது தனித்திறன் அது எல்லோருக்கும் வாய்க்க எத்தனை லட்சம் பேர் கூடியிருந்தாலும் அவையாமல் அவை கூச்சம் இல்லாமல் அந்த அவையை கண்ட பதற்றம் இல்லாமல் எல்லோரையும் சாதாரணமாக கையாளக்கூடிய வகையில் ஒரு உளவியல் அதுதான் நகைச்சுவைக்கான அடிப்படை எவ்வளவு பேர் இருந்தாலும் கலைஞராக இருந்தாலும் சரி அவரை விட உயர்ந்த பொறுப்பிலே இருக்கக்கூடிய ஆளுமைகள் யாராக இருந்தாலும் சரி அப்படிப்பட்ட சாதாரணமாக கையாளக்கூடிய ஒரு ஆற்றல் தான் நகைச்சுவை ஆற்றல் அது எல்லோருக்கும் வராது அதுவே இன்றைக்கு நம்பர் ஒன் என்று சொல்லக்கூடிய இடத்தில் நம்முடைய அண்ணன் ஜியோட இருக்கிறார் அவருடைய ஒவ்வொரு அவையும் நம்மை சிரிக்க வைப்பதோடு நம்முடைய ராதிகாயார் அவர்கள் சொன்னதைப் போல சிந்திக்க வைக்கக்கூடிய கருத்துக்கள் மிக ஆழமான கருத்துக்கள் அப்படி முறையிலே வந்திருக்கும் அதனால்தான் அவரை இன்றைக்கு தமிழ்நாடு பாடமும் கழக தலைவராக நம்முடைய நான்கு முழு முதலமைச்சர் அவர்கள் ஒரு இருக்கையிலே அமர வைத்திருக்கிறார்கள் வெறும் பட்டிமன்ற பேச்சாளராக இருந்திருந்தால் அந்த பொறுப்பில் அவர்கள் அமர வைக்க முடியாது பொதுவாக அரசியல் களங்களில் பேச்சாளர்களின் பேச்சாளர்களாகவே வைத்திருப்பார் கடைசி வரையில் பெரிய பொறுப்புகளுக்கு வர முடியாது வெற்றி கொண்டான் அடிக்கடி மேலையிலே சொல்லுவார் நான் ஊரெல்லாம் போய் பேசுகிறேன் கருணாநிதி முதலமைச்சராக வேண்டும் என்று ஆனால் அவர் என்னை கவனிப்பதில்லை நான் இப்படியே பேசி பேசியே சாக வேண்டியதுதான் என்று சொல்வார் அவருடைய பேச்சு தமிழக மக்களுடைய வரவேற்பை பெற்ற பேச்சு தான் பேச்சாளர்கள் பெரும்பாலும் எல்லா கட்சிகளிலுமே பேச்சாளர்களாகவே வழக்கம் ஆனால் அதை தாண்டி இன்னொரு இடத்தில் ஒரு மிக உயர்ந்த பொறுப்பில் அடுத்த தலைமுறைகளின் வாழ்வை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்தில் தமிழ்நாடு கழக தலைவர் பொறுப்பில் அவர் இன்றைக்கு அமர்ந்திருக்கிறார் என்றால் அவருடைய சிந்தனை திறன் அறிவுத்திறன் அவருடைய கொள்கை புரிதல் சமூக பார்வை அதுதான் அந்த திறன் என்பது நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு பகுதி எதுவாக அதை ஒரு நகைச்சுவைக்கான பேச்சாளராக மட்டும் பார்க்க முடியாது இல்லை என்றால் இந்த அளவுக்கான ஒரு உயர்ந்த இடத்தை அவ்வளவு பிடித்து விட முடியாது பள்ளி மாணவர்களுக்கான பாடத்திட்டங்களை எல்லாம் தயாரித்து ஊர்களை அச்சிட்டு வழங்கக்கூடிய இடத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்தை ஒரு தலைமை பொறுப்பில் அவர் இன்றைக்கு இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு இருக்கிற ஆழ்ந்த கருத்தியல் புரிதல் தான் வலிமையான கருத்தியல் புரிதல் தான் அதை நாம் மேடையில் அவர் உரையாற்றுகிற போது நம்மால் பார்க்க முடியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளராகவும் பணியாற்றியவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞரால் பாராட்ட பெற்றவர் இன்றைக்கு அவரை பாராட்டாதவர்கள் எவரும் இல்லை என்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்திலே இருக்கிறார் அவரை விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நான் முதலாக பாராட்டுகிறேன் இந்த களத்தில் அவர் நூற்றாண்டை நூற்றாண்டு விழாவை காண வேண்டும் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் அவர் இந்த காலத்தில் பணியாற்ற வேண்டும் என்பது நம்முடைய விழை வெறுப்பம் வேட்கை அவருடைய பங்களிப்பு அனைத்து தரங்களிலும் மகத்தானது வெறும் அரசியல் தளம் என்பது மட்டுமில்லாமல் டெலிவிஷன் டிவி சேனல்ஸ் திரைப்படத்துறை இவற்றிலெல்லாம் அவர் படைத்திருக்கிற சாதனைகள் தமிழ்ச் சமூகத்தில் அவருக்கு ஒரு சிறப்பிடத்தை உருவாக்கி தந்திருக்கிறது அதுபோல கொள்கை அடிப்படையிலே கேலியாக கிண்டலாக பெரியாரையோ திராகிடத்தையோ விமர்சிக்கிறவர்களையும் போகிற போக்கை சாதாரணமாக இடவிட்டு செல்கிற ஆற்றல் மிக சாதாரணமாக கையாளக்கூடிய அந்த திறன் அவருக்குள்ள தனித்திறன் எல்லோருக்கும் வாய்க்காது பாருங்க அம்மா பேசி முடிச்சாங்க வந்தவுடனே அவருடைய அந்த இயல்பான ஊக்கம் வரும் நானே வந்து எம் ராதாவை நினைவு கூர்ந்து அவரை போல் பேசி காட்டி நம்மை சிரிக்க வைத்தார் அப்போதுதான் அவர் என்னை சிரிப்பதை ராதாவை இன்றைக்கு நான் யூடியூபிலே பார்த்தாலும் கட்டாயமாக சிரிப்போம் அந்த ஆற்றல் அது தனி திறன் அது எல்லோருக்கும் வாய்க்காது அதற்கு பிறகு அந்த இடத்திலே நாம் ஒருவரை சொல்ல வேண்டுமானால் ஆழ்ந்த கருத்தும் இயல்பான நகைச்சுவையும் கலந்த ஆளுமை அண்ணன் இந்துக்கள் எங்கிருந்து படிக்கிறார் எப்படி அவற்றை எல்லாம் மனப்பாடம் செய்திருக்கிறார் எப்படி அப்படி பேசுகிறார் பெரிய வியப்பாக இருக்கு சில நேரங்களில் அவர் வந்து பல பாடல்களை எடுத்து இயல்பாக பாடுகிறார் எல்லா திரைப்பட பாடல்கள் அதுபோல தமிழ் செய்யுங்கள் திருக்குறள் தங்க பாடல்களில் இருந்து பல எடுத்து காட்டுகள் அவர் இயல்பாகவே ஒரு ஆசிரியர் கட்டாயம் அவருக்கு அதில் பெரிய ஈடுபாடு உண்டு ஆனால் எல்லா ஆசிரியர்கள் அப்படி பாட முடியாது செய்திகளை எடுத்து சொல்ல முடியாது ஆற்றல் இருக்காது ஒப்பிக்கிற ஒரு தமிழ் அறிஞர் அல்லது தமிழ் புலவர் என்ற பெருமைக்கு அந்த அளவுக்கு அதுவும் அவருக்கு பெரிய ஈடுபாடு ஆற்றல் ஒப்பில்லாத ஒரு திறன் அவரிடத்தில் இருக்கிறது அதை இளம் தலைமுறையினர் பார்த்து கற்றுக்கொண்டு அவரை போல ஒரு ஆளுமை தமிழ் சமூகத்திற்கு தேவை ஆனால் பார்த்து கற்றுக்க முடியாது அவர் ஆனால் அண்ணன் அவர்கள் நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் சமூகத்திற்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு சொத்து அறிவு சொத்து ஆற்றல் வாய்ந்த ஒரு பேராளுமை அவர் நூற்றாண்டுகள் நீடோடி வாழ வேண்டும் இந்த களத்தில் இன்னும் அவர் பல சாதனைகளை படைக்க வேண்டும் தமிழ்ச் சமூகத்தை எப்போதும் அவர் தன்னுடைய ஆற்றலால் ஆற்றலிக்க வேண்டும் ஆற்றி படைக்க வேண்டும் ஆள வேண்டும் என்ற என் விளைவை தெரிவித்து அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து முடிக்கிறேன் நன்றி வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் ஒரு கட்சி தலைவர் எப்படி இருக்க வேண்டும் இயங்க வேண்டும் என்பதற்கு அரசியலில் இவருடைய தம்பி அப்படின்னு சொல்றதை நான் ரொம்ப பெருமை பக்க வளர்த்தேன் இவருடைய தம்பி பெருமாள் சில பேர் வந்து தன் தான் மட்டும் அறிவுபூர்வமான விஷயங்களை பேசுவார்கள் எல்லாம் அந்த அறிவுபூர்வமான விஷயத்துக்கு கைதெட்டுபவர்களாகவே வைத்திருப்பார்கள் ஆனால் தன்னை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களும் தன்னை போல் அரசியல் அறிவை தர வேண்டும் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் தலைவர்களின் என் தம்பி தொழில் பெருமா முதல் அவர் அவர் மட்டும் கலர் போட்டு போட்டு மேலே பேசுறவர் எல்லாருக்கும் அம்பேத்கரை மாறணும் அப்படின்னு ஒரு மாநாட்டில் முடிவு பண்ணார் பாத்தீங்களா இந்த சிந்தனை தான் என் தம்பி தொழில் பெருமாவை அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லோராலையும் நேசிக்கப்படுகின்ற ஒரு அருமையான தலைவர்

அந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டரு அந்த பில்ல கட்டிட்டு வந்து சொன்னாரு இது வந்து எதுக்காக நான் கட்டினேன்னா எங்க தலைவர மனம் குறியே அதுக்காக நான் ஏதாவது செய்யணும்னு இந்த பில்லவாது கொடுக்க அப்படிங்கிறாரு அந்த அளவுக்கு அவரை மகிழ்ச்சி படுத்துகின்ற ஒரு பணி எனக்கு கிடைச்சது அவருடைய அறுபதாவது பிறந்த நாள்ல அதை நான் ரொம்ப நினைச்சு பெருமைப்படுறேன் அவர் ரசித்த ஒரு தோப்பை மட்டும் இப்ப நான் சொல்றேன் அவருக்கு மேலே மறந்து போச்சு பக்கத்துல நின்று அவர் சிரிக்கணும் அதுக்காக தான் சொல்றேன் அத ஒரு கிராமத்துல ஒரு வயசான தாத்தா குளத்துல குளிக்க போயிட்டாரு கிராமத்துல குளிக்கிற பெரியவர் ஸ்விம்மிங் ட்ரெஸ் போட்டா குளிப்பாரு அதனால அவர் வெறும் வேட்டியை மட்டும் கட்டி போனவர் வேட்டிய ரெண்டு மரத்துக்கு இடையில கட்டி போட்டு ஒண்ணுமே இல்லாம குளிச்சிருக்காரு குரூத் டவுன் வந்துச்சு ஆதிமேஜான் போய் கடிச்சு போயிடுச்சு. அது நல்ல கலர்ல ஸ்கிரீன் கட்டனோம்னா கிராமத்து பொம்பளை எல்லாம் சினிமா படம் போறப்ப பார்த்தீங்கன்னா ஏகா வாரத ஒரே நெட்டி தான்யா வா சினிமா அந்த பக்கம் 200 பொம்பளையு பார்த்தேன். எல்லாரையும் ஒன்னு தான குறக்கிறாங்க. என்னடா பொம்பளை பொம்பளை.

அவருடைய பர்த்டேல கேக் அவருக்கு நான் ஊட்டினோன்னே எனக்கு ஊட்டிட்டு கலைஞருக்கு அடுத்து இன்னொரு அரசியல் தலைவர்கிட்ட நான் அது முட்டை வாங்கினா அதுதான் ரொம்ப அதனால தான் இன்னைக்கு என்னுடைய ஐம்பதாவது பொன்விழாவுக்கு அவர் வந்து வாழ்த்து பேசுறது உண்மையிலே ஒரு சாதாரண கிராமத்து மக்கள் அனைவரும் எளிய மக்கள் அனைவரும் என்னை ஒட்டுமொத்தமாக வந்து வாழ்த்திய

மக்கள் அனைவரையும் தன்னை போலவே அறிவாளிகளாக மாற்றுகின்றனர் தலைவனாக தொடர்ந்து அவர் அரசியல் வெற்றி அடைந்து என் தம்பி தொழில் திருமாவுக்கு இந்த அன்பு முத்தத்தை இந்த பொறுவிராக நான் சமர்ப்பிக்கிறேன்